Hello everyone, welcome to Shiksha Class. TRB இருந்து நமக்கு ரொம்ப முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. அதாவது வர ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அவங்க கண்டக்ட் பண்ண இருந்த assistant professor எக்ஸாமினேஷன் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு போட்டித் தேர்வு வர ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி கண்டக்ட் பண்றதா டிஆர்பி போர்டுல இருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ சில நிர்வாக காரணங்களெல்லாம் அந்த எக்ஸாமை வந்து ஒத்தி வைக்கிறாங்க, போஸ்ட்பான் பண்றதா இந்த நோட்டிஃபிகேஷன்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்து எக்ஸாம் நடக்கிற அந்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு இந்த நோட்டிபிகேஷன்ல சொல்லியிருக்காங்க. நிர்வாக காரணங்கள் அப்படிங்கும்போது நம்ம இதுல செட் எக்ஸாம் இன்னும் கண்டக்ட் பண்ணாததை ஒரு பிரைம் ரீசனா எடுத்துக்க முடியும். ஏன்னா நமக்கு தெரியும் இந்த போட்டித் தேர்வுல நம்ம பங்கேற்கணும், அதாவது assistant professor எக்ஸாமினேஷன்ல நம்ம என்ரோல் பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு செட் அல்லது நெட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 5 வருஷமா செட் எக்ஸாம் நடத்தாததுனால செட் எக்ஸாம் முறைப்படி நடந்ததுக்கு அப்புறம் அந்த எக்ஸாமோட ரிசல்ட்டை நம்ம அப்லோட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிர்வாக சூழல் தான் ஏற்பட்டிருந்தது. இது நம்ம பழைய வீடியோல கூட உங்களுக்கு தெளிவாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அடுத்து நம்மளோட எக்ஸாம் நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம்னா செட் எக்ஸாம் நடந்து அதற்கடுத்து ஒரு மாதங்கள்ல அதோட தேர்வு முடிவுகள், செட் எக்ஸாமோட தேர்வு முடிவுகள் வெளியானதற்கு அப்புறமா நம்ம உறுதியா இந்த காலேஜ் டிஆர்பியோட எக்ஸாம் assistant professor எக்ஸாமினேஷனோடைய தேர்வு தேதியை வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ இது வந்து என்னுடைய ஒப்பீனியன் நான் உங்களோட ஷேர் பண்ணது. இப்போதைக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் ரொம்ப அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் என்னன்னா இந்த எக்ஸாமை போஸ்ட்பான் பண்றாங்க டிஆர்பி போர்ட்ல இருந்து. Assistant professor examination for arts and science college and collegiate of education இதற்கு நடத்தப்படக்கூடிய நேரடி போட்டித் தேர்வை வந்து போஸ்ட்பான் பண்றாங்க, ஒத்தி வைக்கிறாங்க. அண்ட் தேர்வு தேதி எதுவும் வெளியிடலை. அண்ட் இப்போ உங்களுக்கு இங்க என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கையில நிறைய டைம் இருக்கு, நம்ம தாராளமா ப்ரிப்பேர் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாகவும் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இந்த எக்ஸாம்ல நமக்கு தெரியும் இது ஒரு descriptive exam and MCQ based exam. So ரெண்டுமே இருக்கும், எம்சிக்யூவும் இருக்கும், 1 மார்க் கொஸ்டினும் இருக்கும், அதே மாதிரி 10 மார்க் கொஸ்டின் டிஸ்கிரிப்டிவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எழுதி பார்க்கணும். தமிழ் மீடியமாக ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ உங்களுடைய லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷன் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி டெஸ்ட் எழுதுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ரிசல்ட் நியர்பை போக முடியும். உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் என்ஷூர் பண்ண முடியும். ஸோ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்சர் புக்லெட் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் டிஆர்பிக்கு நமக்கு என்ரோல் பண்ணிட்டு இருக்கோம், அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காலேஜ் டிஆர்பியில் உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபர்தராக உங்களுக்கு என்ன கான்டென்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் என்கொயர் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செஷனில் போடுங்க. அண்ட் கான்டாக்ட்ல இருக்கிறதுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் கீழே தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Any doubts you can put it in the comment session or text me in the WhatsApp. Thank you, thank you all.